வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தற்பொழுது பாத்தீங்க அப்படின்னா ரேஷன் கடைகளுக்கு ஒரு புதிய உத்தரவு பறந்திருக்கு. அது எதை பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொங்கல் பரிசு தொகுப்பு, பொங்கல் பரிசு தொகை மற்றும் வேஷ்டி சேலை வழங்குவது தொடர்பாக ரேஷன் கடைகளுக்கு ஒரு புதிய உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ யார் யார் ரேஷன் கடையில் போய் பொங்கல் பரிசு தொகுப்பு, பரிசு தொகை மற்றும் வேஷ்டி சேலை வாங்க போறீங்களோ அவங்களுக்கு உண்டான ஒரு முக்கிய அறிவிப்பு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான அமுத்த மறந்துடாதீங்க. வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். தமிழக அரசானது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பல்வேறு சலுகைகளையும் பல்வேறு உதவித்தொகை நிதி திட்டத்தையும் அறிவித்திருந்தாங்க. ஸோ அந்த வகையில் தற்பொழுது ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் பரிசு தொகை வேஷ்டி சேலைகளை வழங்குவதற்கு ஒரு முக்கிய உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. அதாவது பொங்கல் பரிசு விநியோகம் ரேஷன் கடைகளில் உள்ள விற்பனை முனைய கருவியில் கார்டுதாரரின் கைரேகை சரிபார்ப்பு வாயிலாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று உணவு வழங்கல் துறை ஆணையர் ஹர் சஹாய் மீனா மாவட்ட கலெக்டருக்கு உத்தரவிட்டிருக்கிறார். ஸோ அவர் அனுப்பிய வழிகாட்டுதல் சுற்றறிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகத்தை வரும் 10ஆம் தேதி ஜனவரி 10ஆம் தேதி துவங்கி ஜனவரி 14ஆம் தேதி வரை மேற்கொள்ள வேண்டும் என்றும், 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும் ரேஷன் கடைகள் செயல்படும் என்றும் அந்த அறிவிப்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. ரொக்க தொகையுடன் கூடிய பொங்கல் பரிசு விநியோகம் ரேஷன் கடைகளில் உள்ள விற்பனை முனைய கருவியில் கார்டுதாரரின் விரல் ரேகை சரிபார்க்கப்பட்டு அதன் வாயிலாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும், விரல் ரேகை சரிவர தெளிவாக பதிவு செய்ய இயலாத கார்டுதாரர்களுக்கு மட்டும் அவர்கள் நேரில் வருகை தருவது உறுதி செய்யப்பட்டு பதிவேட்டில் கையொப்பம் பெற்று விநியோகிக்கலாம் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. எக்காரணத்தை முன்னிட்டும் அங்கீகரிக்கப்பட்ட நபர் வாயிலாகவோ இதர நபர் வாயிலாகவோ பரிசு தொகை பெற அனுமதி இல்லை. யார் யார் அத்தாரிட்டி லெட்டர் வச்சு வாங்குறீங்களோ அவங்களுக்கு இது கொடுக்கப்பட மாட்டாது என்றும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ரொக்க தொகையுடன் கூடிய பொங்கல் பரிசு தொகுப்பு பெறுவதற்கு வரும் மாற்றுத்திறனாளிகள், முதியவர்களை வரிசையில் நிற்காமல் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து முதலில் கொடுக்க வேண்டும் என்றும் அந்த சுற்றறிக்கையில் கூறியிருக்கிறாங்க. யார் யார் பொங்கல் பரிசு தொகை பெற போகிறீர்களோ அவர்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். இந்த வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கன் அமுத்த மறந்துடாதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.